Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ பதிவில் சிக்ஸ்த்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லெசன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடியே ஃபஸ்ட் லெசன் நம்ம வந்து ஷார்ட்கட் வீடியோ வந்து போட்டிருப்போம். ஸோ அது பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான், சரிங்களா? சமத்துவம் பெறுதல் சிக்ஸ்த்தில் அலகு ரெண்டு, ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாரபட்சம், அதாவது முன்முடிவு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, பாரபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். அவர்களை பற்றி அறிந்து கொள்ளாமலே தவறாக பேசுதல் முன்முடிவு எடுப்பதாகும். ஸோ பாரபட்சம்னா நம்ம மற்றவங்கள பற்றி தெரியாமையே எதிர்மறையாக அல்லது தாழ்வாக பேசுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இது சும்மா ஜஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ அடுத்தது மாறா கருத்து. மாறா கருத்து என்பது தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றி தவறான கருத்தாகும். பெண்கள் விளையாட்டிற்கு உகந்தவர்கள் அல்ல என்பது முன்முடிவு செய்து. ஸோ முன்னாடியே நம்ம முடிவு போகிறது. ஸோ இப்போ கபடி அப்படின்ற ஒரு கேம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ பெண்களால் விளையாட முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம தவறான ஒரு விஷயத்தை முன்னாடியே முடிவெடுக்கிறது தான் மாறா கருத்து உருவாதல் அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்தது சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு. சமத்துவமின்மை என்பது ஒருவர் மற்றொருவரை பாகுபாட்டுடன் நடத்துவதாகும். சாதி ஏற்றத்தாழ்வு, மத சமத்துவமின்மை, இன வேறுபாடு மற்றும் பாலின வேறுபாடு போன்ற பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் பாகுபாட்டை வளர்க்கின்றன அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ இந்த பாக்ஸில் நமக்கு கொடுத்துருக்கிற விஷயம் என்னென்னா, இனவெறிக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் twenty seven years two seven, ஓகேங்களா? ஸோ ஏழு நாள் ஜெயிலே இருந்தார், ஏழு நாள். ஸோ கடைசியில் ஏழு வரும், டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் சிறை வாழ்க்கைக்கு பின்னாடி. ஸோ விடுதலையான வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த வருஷம் டாக்டர் பிஆர் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுத்தாங்க. ஸோ இந்த நாளில் தான் இனவெறிக்கு எதிராக போராடிய நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் விடுதலையானார்ன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இருபத்தி ஏழு வருஷம். ஸோ அதுக்கப்புறம் ஆர்டிக்கல் பாருங்கள், நமக்கு மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் இதில் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்கிறது பதினஞ்சு இல்லை பதினஞ்சில் ஒன்று. ஸோ டென்த்து புக்கில் பதினஞ்சுன்னு இருக்கும், இதில் பதினஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. ஸோ அஞ்சு வருங்க, மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம், அஞ்சு பாகுபாடு காட்டக்கூடாது, பதினஞ்சில் ஒன்று. ஓகே. சாதி பாகுபாடு இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடுகளின் மிக முக்கியமான காரணம் சாதி தான். ஸோ நம்ம இந்தியாவில் சாதி பாகுபாடு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது.
ஒவ்வொரு சாதியும் நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த பாக்ஸ் பாருங்கள், அம்பேத்கர் ஐயா அவர்களை பற்றி சில விஷயம். ஸோ இந்திய அரசியலமைப்போட தந்தை, வரைவு குழுவோட தலைவர். ஸோ எல்லா புகழும் இவருக்கே அப்படிங்கிற மாதிரி தான். டாக்டர் பிஆர் அம்பேத்கர் அவர்கள் பாபா சாஹேப் பாபா சாஹேப் என பிரபலமாக அறியப்பட்டார். இவர் இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்தார். ஸோ எம்ஏ பட்டம் எப்போன்னு பாருங்கள், பத்தொம்போது பதினஞ்சில் எம்ஏ. ஸோ பத்தொம்போது பதினஞ்சில் எம்ஏ பட்டம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஸோ பத்தொம்போது இருபத்தி ஏழில் பிஹெச்டி பட்டம் வாங்குறாரு. ஸோ இந்த பட்டம் எப்போ வாங்கினான்றது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்ஏனா பத்தொம்போது பதினஞ்சு, பிஹெச்டி பட்டம் பத்தொம்போது இருபத்தி ஏழு. ஸோ பிஹெச்டினா டுவெண்ட்டி செவன், அதாவது செவன் ஏழு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகணும், நம்ம அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கணும். டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி செவன் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக இருந்தார். இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர். ஸோ இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இவருக்கு பாரத ரத்னா கொடுக்கும்போது தான் தென்னாப்பிரிக்கா நாட்டோட நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விடுதலை ஆகிறாரு. சரிங்களா? ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. பத்தொம்போது பதினஞ்சில் எம்ஏ பட்டம், எம்ஏ பிஹெச்டி பிஹெச்டி பட்டம் வந்து பத்தொம்போது இருபத்தி ஏழு. இவருக்கு தொண்ணூறில் பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. ஸோ அதே வருஷம் நெல்சன் மண்டேலா விடுதலை ஆகிறாரு. ஓகே. ஸோ அடுத்தது மத பாகுபாடு, சமத்துவமின்மையோட தீர்வுகள். ஸோ இந்த மாதிரியான விஷயம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது மக்கள் தொகை கணக்கெடுக்கு. ஸோ இது வந்து பதினஞ்சாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்தது. அதுக்கப்புறம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண கிடையாது. ஸோ இதில் எழுத்தறிவு விகிதத்தில் ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி தான். கல்வி அறிவு அதிகமாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா எழுதுவாங்க. ஸோ கன்னியாகுமரி தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு. ஸோ ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு தான் முக்கியம். எழுத்தறிவில் குறைவு யாருன்னா தருமபுரி தான். தருமபுரி அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொன்று, அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொன்று. ஸோ ஆறு ஏழு இங்கே நாலு ஒன்று, அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொன்று, இங்கே தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு. ஸோ இந்த ரெண்டு இதுக்கு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும் இந்த பர்சன்டேஜ். ஸோ இந்த ஆர்டர் வைஸ் நமக்கு கேட்பாங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரியா.
ஸோ குமரி, அதாவது கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி டு சென்னை, கன்னியாகுமரி டு சென்னைக்கு குடி போனால் கிறுகிறுன்னு வந்துடும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி அதாவது குமரி பெண்கள் சென்னைக்கு போனால் குடி வைக்க, அதாவது குடி, ஓகேங்களா, குடியிருக்க போனால் குடியிருக்க போனால் கிறுகிறுன்னு வந்துடும், கிரி. ஸோ கிறுகிறுன்னு வந்துடும், கிரி அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க, கன்னியாகுமரி டு சென்னை. ஸோ குமரி பெண்கள் சென்னைக்கு சென்னைக்கு குடியிருக்க போனால் குடியிருக்க போனால் கிறுகிறுன்னு வந்துடும், கிரி. ஸோ சிம்பிளாக ஏதோ ஒன்று நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கன்னியாகுமரி டு சென்னை குடியிருக்க கிரி. ஸோ குடியிருக்க கிரி. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குறைவு அப்படின்னு பார்க்கும்போது தருமபுரி. ஸோ தருமபுரியில் இருக்கிற தருமபுரிக்காரங்க அறியாமல், எதுவுமே தெரியாமல் அரியலூர். ஸோ எழுத்தறிவில் கம்மியாக இருக்கிறனால அரியலூர். ஸோ விழுப்புரம், கடைசியாக தான் கிருஷ்ணகிரி, கடைசியாக தான் கிருஷ்ணகிரி. தருமபுரி கடைசியாக தான் கிருஷ்ணகிரி வரும். ஸோ தருமபுரி, கிருஷ்ணகிரி, அரியலூர், விழுப்புரம், அரியலூர், விழுப்புரம். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதோட ஆர்டர் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பர்சன்டேஜ் நம்மளால் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ அதனால் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு கன்னியாகுமரியும், தருமபுரி அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொன்று, அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தொன்று. ஸோ இது ரெண்டு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாலின விகிதம். ஸோ இந்த பாக்ஸும் ரொம்ப ஒரு முக்கியமானது தான், பாலின விகிதம். ஸோ நீலகிரி, நீலகிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பாலின விகிதம். ஸோ அங்கே காடு, ஸோ காடுலாம் நிறையா இருக்குங்க பார்த்திங்கன்னா, காடு ஹில்ஸ் பிளேஸுங்கிறனால ஸோ அது மறைவாக இருக்கும், பால் கொடுக்கறதுக்கு மறைவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நீலகிரி, நீலகிரி வந்து பத்து நாற்பத்தி ஒன்று. ஸோ அதிகமாக இருக்கிறது நீலகிரி தான், பத்து நாற்பத்தி ஒன்று, பத்து நாற்பத்தொன்று ஞாபகம் வச்சுக்கலாம். தஞ்சாவூர் வந்து பார்த்திங்கன்னா பத்து முப்பத்தி ஒன்று, பத்து முப்பத்தொன்று. நாகப்பட்டினம், நாகப்பட்டினம்னா இருபத்தஞ்சி, டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ். நாகம், நாகம்னாலே டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ தூத்துக்குடி திருநெல்வேலிக்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா twenty four hours, twenty four hours, twenty four hours ஞாபகம் வச்சுக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னால் தூத்துக்குடி திருநெல்வேலிக்காரங்க. ஸோ பாலின விகிதத்துலேயும் குறைவு அப்படின்னு பார்க்கும்போது தருமபுரி தான். ஸோ தருமபுரி தான் நாற்பத்தி ஆறு. ஸோ சேலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ சேலம் வந்து நைன் ஃபைவ் ஃபோர். ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சேலம். கிருஷ்ணகிரி வந்து ஐம்பத்தாறு. தருமபுரி நாற்பத்தாறு ஞாபகம் வச்சுக்கலாம். கிருஷ்ணகிரி ஐம்பத்தாறு, கிருஷ்ணகிரி ஐம்பத்தாறு. சேலம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு. சேலம் இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது எதுனா சேலம், சேலம். ஸோ அடுத்து ராமநாதபுரம் வந்து பார்த்தீங்கன்னா nine double seven, nine double seven, nine double seven ஞாபகம் வச்சுக்கலாம். So first Nilgiri, Thanjavur, Nagapattinam, Thoothukudi. So Nilgiri, Thanjavur, Thanjavur, Nagapattinam, Thoothukudi, Tirunelveli. So குறைவு எதுன்னு பார்க்கும்போது தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம். ஸோ தருமபுரி எழுத்தறிவில் தருமபுரி, கிருஷ்ணகிரி கடைசியாக பார்த்தோம், கடைசியாக தருமபுரி கிருஷ்ணகிரி பார்த்தோம். ஸோ இதில் தருமபுரி, சேலம் வந்து நடுவில் இருக்குது, சேலம், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம். ஸோ இதுவும் நம்ம ஒரு ரெண்டு டைம் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினாலு எதை பற்றி சொல்லணும்னா அனைவரும் சமம், சட்டத்தின் அனைவரும் சமம். ஸோ பதினேழு, ஸோ இதெல்லாம் ஈஸியாக ஷார்ட்கட் பண்ணலாம். பதினேழுனா தீண்டாமை, ஏழரை ஏழரை தீண்டக்கூடாது. ஸோ தீண்டாமைனா பதினேழு, தீண்டாமை பதினேழு.
ஸோ அடுத்தது சாதனையாளர்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம என்னென்னு பார்ப்போம். ஸோ எனக்கு பிடித்த முக்கியமான ஒரு நபர் யாருன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஸோ எப்போனா அக்டோபர் பதினஞ்சு அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஐயா அவர்கள் வந்து பிறக்கிறாரு. ஸோ எங்கே ராமேஸ்வரத்தில் பிறக்கிறாங்க. ஸோ இந்த அக்டோபர் பதினஞ்சு தான் மாணவர் தினமாக கொண்டாடுறாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்தோன்னா மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துருவாங்க. ஸோ இவரை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர். ஸோ எப்போனா பதினோராவது குடியரசுத் தலைவர் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை இருந்திருப்பார். ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பையும் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் வந்து படிச்சிருக்காரு. ஸோ விண்வெளி பொறியியல் படிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் சேர்ந்தார். இளமை காலத்தில் அப்துல் கலாம் குடும்பம் வறுமையில் வாடியது. எனவே தனது குடும்பத்திற்கு உதவி செய்து செய்தித்தாள்களை விற்பனை செய்தார். இந்தியாவின் மிக உயரிய விருதான ஸோ தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரொம்ப முக்கியமானது. தொண்ணூறு வந்து யாருக்குன்னா அம்பேத்கர் ஐயாவுக்கு, தொண்ணூற்றி ஏழு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு. ஸோ ஏழு ஏழு நாள் கடுமையாக உழைச்சிருக்காரு. கடைசியில் ஏழு வரும், கடைசியில் ஏழு வரும். ஸோ அவர் எழுதிய நூல்கள்லாம் பார்க்கலாம். இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், இந்த luminous spark luminous spark, mission India mission India. சிறந்த பணியால் இந்தியாவின் ஏவுகணை மனிதர், இந்தியாவின் ஏவுகணை மனிதர்னு சொல்கிறாங்க. ஸோ இவரை பற்றின கொஞ்சம் நியூஸ் நம்ம என்ன பார்க்கும்போது, ஸோ அக்டோபர் பதினஞ்சு முப்பத்தொன்னில் பிறந்தார். தொண்ணூற்றி ஏழு பாரத ரத்னா. எழுதிய நூல்களை இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அக்னி சிறகுகள், எழுச்சி தீபம், the luminous spark, mission India. So ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இதில் இருக்கக்கூடிய சிம்பிளான விஷயம் இவ்வளோ தான். ஸோ அடுத்தது ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர் யாருன்னா விஸ்வநாதன் அவர்கள். சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் வந்து பிறக்கிறாரு. அஞ்சு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செஸ் விளையாட கற்றுக்கிட்டார். ஸோ அஞ்சு வயசுலேயே செஸ் விளையாட கற்றுக்கிட்டாரு. ஸோ எந்தெந்த வருஷம் சாம்பியன்னா ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சாம்பியன் ஆனார். தனது பதினாலாவது வயசில் இளையவர், பதினாலு வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் வென்றார். ஸோ பதினாலு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன் வந்துட்டார். அஞ்சு வயசுலேயே வந்து கற்றுக்கிட்டாரு. பத்தொம்போது எண்பத்தெட்டு one nine double eight one nine double eight one nine double எயிட்டில் சதுரங்க போட்டியில் கிராண்ட் மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து வாங்குறாரு. ஸோ விளையாட்டுத்துறையில் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரு. எப்போனா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரு. Ninety one to ninety two. So ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நாட்டின் இரண்டாவது உயர் விருதான பத்ம விபூஷன் பத்ம விபூஷன் பத்ம விபூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் வராரு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த விருதோட ஆர்டர் இந்த குரூப் ஃபோரில் கூட கேட்டிருந்தாங்க. பாரத ரத்னா ஃபஸ்ட்டு பெருசாக வரும். பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பாரத ரத்னா பத்ம விபூஷன், அடுத்தது பத்ம பூஷன், ஸோ பத்மஸ்ரீ. ஸோ பெருசுலேருந்து சின்னதாக வரும். பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ. ஸோ இது ஆர்டர் வந்து இந்த குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. சே இளவழகி சென்னை வியாசர் பகுதியில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாங்க. ஸோ சென்னை இளவழகினாலே சிறந்து விளங்கியதுன்னா கேரம். கேரம் கேரம் தான் இவங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரான்சின் கேனஸ் நகரின் பாலைஸ் தேஸ் விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து பார்த்தோன்னா முதல் சாம்பியன் கேரம் போட்டியில் வந்து சாம்பியன் பட்டம் வாங்குறாங்க. யாரை தோற்கடித்து வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது முந்தைய உலக சாம்பியன்னா ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இளவழகி, செல்வி இளவழகி வந்து வாங்குறாங்க. ஸோ அடுத்தது மாரியப்பன் தங்கவேலு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். மாரியப்பன் தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் பிறந்தார். சின்ன வடங்கம்பட்டி அப்படி ஊர்ந்த சேலம் மாவட்டம் சின்ன வடங்கம்பட்டியில் பிறந்தார். ஸோ அவங்க அம்மா வந்து நூறு நாள் வேலைக்கு தான் போகிறாங்க. நூறு நாள் வேலைக்கு போயிட்டு ஸோ இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ரியோ டி ஜெனீரோவில் நடந்த பாரா ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதல், ஸோ நீளம் தாண்டுதல் கிடையாது, உயரம் தாண்டுதலில் one point eight nine. So அதாவது எயிட்டுக்கு அப்புறம் நைன் வரும், one point eight nine one point eight nine metre வந்து பார்த்திங்கன்னா தாண்டி தங்கப்பதக்கம் வாங்குறாரு. டி ஆண்கள் உயரம் தாண்டுதல் டி ஃபார்ட்டி டூ ரெண்டாயிரத்தி பதினாறு எங்கன்னா Rio de Janeiro, Rio de Janeiro para ஒலிம்பிக்கில் one point eighty nine one point eighty nine தாண்டி தங்கப்பதக்கம் வாங்குறாரு. ஸோ ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான லெசன் தான். ஓகேங்களா, ரொம்ப சிம்பிளான லெசன் தான் இது. ஸோ இதோட நம்ம புக் பேக் வந்து பார்க்கலாம். பின்வற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? ஸோ வந்து புவியியல் அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சத்திற்கான காரணம் இல்லை. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு பாலின பாகுபாடு. ஸோ பாலின அடிப்படையில் நடத்துறது பாலின பாகுபாடு. அடுத்தது பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாதல். பெரும்பாலும் ஒத்த கருத்துனா திரைப்படம், விளம்பரம், தொலைக்காட்சி தொடர்பு எல்லாமே வரும். ஸோ அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகம் இந்தியா டுவெண்ட்டி டூ, அக்னி சிறகு, எழுச்சி தீபம், ஸோ லூமினஸ் பார்க்கு. ஸோ இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. எப்போ பாரத ரத்னான்னு பாருங்கள், nineteen ninety seven. So nineteen ninety செவனில் அப்துல் கலாம் ஐயாவுக்கு பாரத ரத்னா. ஸோ தொண்ணூறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அம்பேத்கர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ விஸ்வநாதன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர் ஆனது. So one nine double eight one nine double eight சொன்னோம். ஒன் நைன் டபுள் எயிட்னா ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம், one nine double eight. So Ilavazhagi அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த விளையாட்டு விளையாட்டு கேரம் கேரம். ஸோ அடுத்து பாருங்கள், மதம், இனம், சாதி, பாலிடம்னா அந்த பதினஞ்சில் ஒன்று, அஞ்சு அஞ்சு வருது, பதினஞ்சில் ஒன்று, பதினஞ்சில் ஒன்று, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வருது தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று படி கல்வி அறிவு அதிகம், கல்வி அறிவு அதிகங்க கன்னியாகுமரி. ஸோ கல்வி அறிவு குறையனா தருமபுரி. ஸோ கன்னியாகுமரி விகிதம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு பர்சன்டேஜ், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு பர்சன்டேஜ்.
ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொறுத்துக. பாரபட்சம் அப்படின்னா பிறரை பற்றி. ஸோ நம்ம அந்த இதை படித்தோம் பார்த்திங்களா, அதுலேருந்து கேட்டிருக்காங்க. பாரபட்சம்னா பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல், பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல். மாறா கருத்துனா தவறான பார்வை அல்லது தவறான கருத்து. ஸோ பாகுபாடு அப்படின்னா பாகுபாடுனா மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது. ஸோ பதினாலு தெரியும், சட்டத்தின் முன் சமம். பதினேழு தெரியும், ஏழரை தீண்டக்கூடாது, தீண்டாமை ஒழிப்பு. ஸோ அடுத்தது கோடிட்ட இடம். ஒத்த கருத்து. ஸோ இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த கருத்து என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். ஏபிஜே அப்துல் கலாம் எப்போ பிறந்தார்னா அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்தார். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டுனா ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது ஃபஸ்ட்டு பெற்றவர் யாருன்னா விஸ்வநாதன் ஆனந்த். ஸோ ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் பெற்றார். ஸோ எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ முதல் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்றவர். ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா B R Ambedkar. So doctor B R Ambedkar. பாலின விகிதம் எங்கே குறைவுனா தருமபுரி. ஸோ பாலின விகிதம் குறைவு தருமபுரி தான் நம்ம பார்த்தோம். என் எப்போ எவ்வளோனா nine four six nine four six nine five சிக்ஸ்னால் Krishnagiri, nine five ஃபோர்னா சேலம். So பாலின விகிதம் அதிகம் எங்கள் டிஸ்ட்ரிக்கு நீலகிரி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இதுக்கான லெசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாகவே முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான டாபிக் தான். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அப்படின்னாலே போதுமானது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவில் வந்து நம்ம சந்திக்கலாம். இந்த பாக்ஸ் மட்டும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் சந்திக்கலாம். Thank you.